கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆவிக்குரிய மறைவான மன்னாவில் இன்றைக்கு நாம் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு இரண்டையும் ஒப்பிட்டு தியானித்து பார்த்து வருகிறோம். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரத்திலிருந்து தியானிக்கிறோம். தொடர்ந்து கேட்கிறதற்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இதை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம் தியானிக்கும் வசனம் 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் 24வது வசனம். புதிய ஏற்பாட்டில் அதற்கு இணையான வசனம் அப்போஸ்தலர் 16வது அதிகாரம் 16 முதல் 22 வரையுள்ள வசனம். எலிசா எரிகோவை விட்டு பெத்தேலுக்கு நடந்து போகையில் பிள்ளைகள் பட்டணத்திலிருந்து வந்து எலிசாவை பார்த்து மொட்டைத்தலையா ஏறிப்போ, மொட்டைத்தலையா ஏறிப்போ என்று அவரை பார்த்து நிந்திக்கிறார்கள். எலிசாவை பார்த்து. அதற்கு ஒப்பனையான வசனம் புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலர் 16:16 பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணுவதற்கு நடந்து போகையில் அநேக குட்டி பிசாசுகளை கொண்ட ஒரு பெண், இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர்கள், ரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர்கள் என்று அநேக நாள் சொல்லிக்கொண்டே வந்தார். இப்படி இது பழைய ஏற்பாட்டில். அடுத்த 24ஆம் வசனத்தில் எலிசா அந்த மொட்டை தலையை ஏறிப்போ என்று சொன்ன அந்த சிறு பிள்ளைகளை திரும்பி பார்த்து கர்த்தரின் நாமத்தினாலே அந்த பிள்ளைகளை சபித்தான் என்று நாம் வாசிக்கிறோம். அதே போல புதிய ஏற்பாட்டில் அதற்கு ஒப்பனையான வசனம், பவுல் சினம் கொண்டு திரும்பி பார்த்து, நீ இவளை விட்டு புறப்பட்டு போ, இயேசுவின் நாமத்தினால் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று சொல்லுகிறார். பழைய ஏற்பாட்டில் எலிசா சபித்த உடனே காட்டிலிருந்து 2 கரடிகள் புறப்பட்டு வந்து அவர்களை 42 பிள்ளைகளை பீறி போட்டது என்று நாம் வாசிக்கிறோம். புதிய ஏற்பாட்டில் பவுல் இயேசுவின் நாமத்திலே கட்டளையிட்ட உடனே அவளுக்குள்ளே அந்த குறி சொல்லுகிற பெண்ணுக்குள்ளே இருந்த 42 குட்டி பிசாசுகள் அவளை விட்டு புறப்பட்டு போயிற்று. இதனால் தங்களுடைய ஆதாய தொழில் அற்று போயிற்று என்று அவளுடைய எஜமானர்கள் பவுலையும் சீலாவையும் பிடித்து அடித்தனர். அவர்களுடைய வஸ்திரங்களை கிழித்து போட்டு அவர்களை அநேக அடிகள் அடித்தார்கள். வரும் பதிவில் தொடர்ந்துள்ள வசனங்களை தியானிப்போம். இதை தொடர்ந்து கேட்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா.